Anitha Mary sister, God bless you. கர்த்தர் உங்களை குடும்பமாய் ஆசீர்வதிப்பார்கள். கர்த்தர் தாமே உங்களுக்கு நல்ல சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் தருவாராக. கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட வந்து உங்களை வழி நடத்தும். உங்களையும் உங்கள் கணவனாரையும் உங்கள் பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார்கள். உங்கள் தேவையெல்லாம் கர்த்தர் சந்திப்பார். நான் அப்படியே ஆசீர்வதிக்கிறேன். ஆமாம், என் சகோதரியே நீ கோடா கோடியாய் பெருக என்ன மாதிரி. ஆமாம், நீங்கள் தேவனுடைய பிள்ளையாக இருக்கிறீங்க. ஆமே, உங்கள் வீட்டில் கோடிகள்லாம் தங்கட்டும், வரட்டும், வரும் இயேசுவின் நாமத்தினால். ஆமே, நான் விசுவாசிக்கிறேன். நிச்சயமாகவே நீங்கள் இத்தனை வருஷம் இழந்தது, உங்கள் வாழ்க்கையில் தொலைச்சது, நஷ்டப்பட்டது, கஷ்டப்பட்டது, அதுக்கும் பலன் உண்டு. ஆமாம், கஷ்டப்பட்டதுக்கெல்லாம் காசு வரும். நீங்கள் நம்புறீங்களா? அதுக்கெல்லாம் வசனம் வச்சுருக்கிறேன். இஸ்ரேல் ஜனங்களே அவர்கள் ரொம்ப கஷ்டப்படுத்தினாங்க. அவங்களுக்கு சரியாக கூலி கொடுக்கல, அவங்களுக்கு சரியான பலன் கிடைக்கல. கர்த்தர் கிளம்பும்போது வெள்ளியோடும் தங்கத்தோடும் வெள்ளியோடும் தங்கத்தோடும் புறப்பட பண்ணினார். கொள்ளையடித்தார்கள், அவளத்தையும் எடுத்துட்டு கிளம்புனாய், அவங்களே கொடுத்தாங்க. சரிங்களா? அப்படித்தான். அதனால தான் கஷ்டப்பட்டதுக்கும் நஷ்டப்பட்டதுக்கான பலனை கர்த்தர் தருவார். இதெல்லாம் நம்ம அறியாததுனால தான் தரித்திரத்திலையும் வறுமையிலையும் ஏழ்மையிலையும் இருக்கிறோம். இனி அவ்வளோதான், டேக்கப் ஆயிடுவோம். அப்படியே நான் ஆசீர்வதிக்கிறேன். தேவனுடைய நாமத்தினால நீங்கள் இழந்தவைகள் எல்லாம் அப்பா உங்களுக்கு திரும்ப தருவார். ஆமே, உங்கள் நிமித்தமாக, உங்கள் நிமித்தமாக திரும்ப வரும். ஆமேன். ஏன்னா நீங்கள் தேவ சமூகத்தில் இருக்கிறீங்க, அப்பாவை நம்பி இருக்கிறீங்க, அவரை ஆராதிக்கிறீங்க. அவர் நிச்சயமாக உங்களை உயர்த்துவார். ஆமேன். ஆமாம், அவர் உங்கள் கண்ணீரை துடைப்பார். ஆமாம், கண்ணீரை துடைக்கிறேன்னா சும்மா இல்லை, பெர்மனண்டாக துடைச்சிருவார். ஆமேன். எதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை இருக்கோ அதெல்லாம் மாற்றுவார். ஆமேன். உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை இன்னும் சிறக்க செய்வார். ஆமேன். நான் ஆசீர்வதிக்கிறேன். நம்ம இல்லத்தரசிகளை பூரா, நம்ம சகோதரிமார்களை பூரா நான் ஆசீர்வதிக்கிறேன். நான் எனது நான் எனது ஹவுஸ் ஒய்ஃப் தானே, என்னை கொண்டு என்ன பிரயோஜனம் அப்படிலாம் நினைக்காதீங்க. புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறார். ஆமேன். இதெல்லாம் உங்களுக்கு தான் கர்த்தர் பேசுகிறார். இல்லைன்னா எப்பவும் பெர்னா ஐடியிலேருந்து ஆரம்பிக்கிறேன்னா இன்றைக்கி உங்கள்கிட்டருந்து ஆரம்பிக்கிறேன்னா தேவ சித்தம். நான் இல்லத்தரசியாக இருக்கேன், நான் ஹவுஸ் ஒய்ஃப் தானே, என்னை கொண்டு ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஆமாம், நம்மளை கொண்டு பத்து பைசா கூட பிரயோஜனம் கிடையாது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம். இந்த மனநிலையிலேருந்து வெளியில் வாங்க. நான் தேவனுடைய பிள்ளை, என் அப்பா சர்வ வல்லமை மிக்க தேவன், அவர் ஐஸ்வர்ய சம்பன்னர், அவர் என்னை போஷிப்பார், அவர் என்னை தருவார். உங்ககிட்டன்னு காசு வரும். ஆமாம், எழுதி வச்சுக்கோங்க, உங்களை தேடி உங்களுக்குன்னு வரும். ஆமாம், இப்போ உங்கள் அப்பா திருமணமான பிறகு உங்களுக்கு கொடுப்பாப்லையா கொடுக்க மாட்டாப்லையா? உங்கள் அப்பா செழிப்பாக இருந்தால் உங்களுக்கு கொடுப்பாப்புல. ஆ, அப்படிதான். இப்போது ஆ பரம தகப்பன் உங்களுக்கு தகப்பனாக இருக்கிறார், அவர் உங்களுக்கு கொடுப்பார். நான் அப்படியே ஆசீர்வதிக்கிறேன். ஆமாம், லட்சங்கள் கோடிகள் எல்லாம் உங்களை தேடி வரும். ஆமேன். ஹல்லேலூயா. நீங்கள் ஆளுகை செய்வீர்கள். ஆமேன். ஒரு புத்தியுள்ள ஸ்திரியாக இருந்து இன்னும் உங்கள் வீட்டை கட்டி எழுப்புவீங்க. ஆமேன். உங்கள் குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்கும். உங்கள் பிள்ளைகள் தலைமுறைகள் ஆமேன் ஆசீர்வாதமாக இருக்கும். நான் அப்படியே ஆசீர்வதிக்கிறேன். வசனம் சொல்லுது, நல்லவன் தன் பிள்ளைகளுக்கு ஆஸ்தியை சம்பாதிச்சு வச்சுட்டு போறாப்லையா, அப்படிதான் வசனம் சொல்லுது. உங்கள் வீட்டுக்காரர் மட்டும்தான் உங்கள் பேர பிள்ளைகளுக்கெல்லாம் ஆஸ்தியை சம்பாதிச்சு வைப்பாரா? நீங்கள் சம்பாதிச்சு வைக்க மாட்டீங்களா? நீங்கள் நீதிமான், நீங்கள் நல்லவங்க, தேவனுடைய பிள்ளை, நீங்களும் உங்கள் பங்குக்கு சேர்த்து வச்சுட்டு போவீங்க. ஆமாம், இது எங்கள் இது எங்கள் அம்மம்மா சேர்த்து வச்சது, இது எங்கள் லியோவுடைய பையன் சொல்லுவான் எங்கள் அப்பத்தா சேர்த்து வச்சது. ஆ, இப்படிலாம் வாழணும். இப்படிலாம் இன்னும் இருக்கு உங்களுக்கு. முடிஞ்சிட்டு ஏதோ சு ஏதோ வியாதி, ஏதோ கொஞ்சம் குளிர் அடிக்குது, மழை நேரம் ஏதோ முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். கிடையவே கிடையாது. இன்னும் தேவன் உங்களை பெருசாக உயர்த்துவார். கையை தட்டி விசுவாசத்தோடு பெற்றுக்கொள்ளுங்க. ஆமேன். அப்படியே எனக்கு நடக்கட்டும்பா. தேவ மனுஷனுடைய வார்த்தை அப்படியே நிறைவேறட்டும். ஆமாம், தேவ மனுஷன் சொல்ல கூச்சமாக இருந்தேன்னா பிரதர் சொல்கிறது அப்படியே நடக்கட்டும்னா சொல்லுங்க. ஆமேன். உங்கள் வாயை திறந்து சொல்லுங்க, ரிசீவ் பண்ணிக்காங்க. இந்த வார்த்தை அப்படியே விதைக்கப்பட்டு பல மடங்கு அறுவடையாய் உங்கள் வாழ்க்கையில் வருவதாக என்று சொல்லி நான் ஆசீர்வதிக்கிறேன். தேவனுடைய பார்வையில் யாருமே அற்பமாக எண்ண எண்ணப்பட மாட்டீர்கள். தேவனுடைய பார்வையில் நீங்கள் அற்பமாலாம் எண்ணப்பட மாட்டீங்க. அதனால் துணிஞ்சிருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். வர்ற நாளுக்காக எதிர்பார்த்துட்ருங்க. அப்பா தருவார், கண்டிப்பாக தருவார். என் கைக்கு பொருளாதாரம் வரும், ஏ எனக்குன்னு பணம் வரும், எனக்குன்னு ஐஸ்வர்யம் வரும். ஆமென். ஆமாம், உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்கிற இடத்துல கர்த்தர் உங்களை வைப்பார். நான் அப்படியே ஆசீர்வதிக்கிறேன். உங்கள் பிள்ளைகளுக்கு, பேர பிள்ளைகளுக்கு கொடுக்கிற இடத்துல கர்த்தர் உங்களை வைப்பார். அப்படியே நான் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்தும். ஆமென்.